நம்ம சிக்கல் சிங்காரவேல் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அங்கே வந்து முருகர் வந்து வேல் வாங்குகிற தருணம் வந்து மிக பிரம்மாண்டமான வெகு விமர்சையாக நடக்கும். அந்த வேலை வாங்குறப்ப அந்த செப்பு முகம் கொண்ட முருகருடைய முகத்தில் வந்துட்டு வேர்வை துளிகள் வந்து நல்லா பா தெரியும். அது எல்லாருமே பார்க்கலாம், நீங்களும் பார்க்கலாம், நானும் பார்க்கலாம். அந்த வேல் வாங்கும் தருணம் வந்து சிக்கலில் மிக பிரம்மாண்டமாக நடக்கும். அங்கே வேல் கன்னின்றதுக்காக ஒரு கோயிலே ஒன்று உருவாக்கியிருக்காங்க. நம்ம பார்வதி தேவியான பார்வதி அம்மா கிட்டேருந்து முருகர் வந்து வேல் வாங்குறாரு. அந்த வேல் தான் சக்தி வேல். பார்வதியோடைய ஃபுல் சக்தியுமா அந்த வேலில் கொண்டு வந்து அதை முருகருக்கு கொடுக்குறாங்க. அந்த வேலை வாங்குறப்ப முருகரோட முகத்தில் ஃபுல்லாக வேர்வை துளிகள் முத்து முத்தா முத்து முத்தாக இருக்கும். அங்கே இருக்க கோயில் அர்ச்சகர் வந்து துண்டால் துடைப்பார். துடைக்கிறப்பையும் வேர்வை வந்து முத்து முத்தாக இருக்கும். அந்த வேலை வாங்கிக்கிட்டு தான் நம்ம திருச்செந்தூரில் போய் முருகர் சூரனை சம்ஹாரம் பண்ணுறாரு. அந்த வேலுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அந்த வேலை வாங்கிட்டு போய் சூரசம்ஹாரத்தில் போயிட்டு முருகரை வந்துட்டு நம்ம சூரனை சம்ஹாரம் பண்ணுறாரு.